வணக்கம். ஆண்டிமடம் அருகே அருள்மிகு வெற்றி விநாயகர் கோவிலின் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அருகே வல்லம் கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு வெற்றி விநாயகர் திருக்கோவிலில் புனரமைக்கப்பட்ட கும்பாபிஷேகத்தின் தொடக்கமாக சிவாச்சாரியர்கள் மந்திரங்கள் ஓதி கணபதி ஹோமத்துடன் யாகசால பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற இரண்டு கால வேள்வி பூஜைகள் முடிவற்ற பின்னர் யாகசாலையில் இருந்து கடம் புறப்பாடு கோவிலை சுற்றி வலம் வந்து இதனையடுத்து கோவில் கலசத்திற்கு சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் ஓத புனித நீரை ஊற்ற பக்த கோடிகளில் அரகோரா கோஷம் ஒலிக்க காலை பத்து இருபது மணி மணி அளவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து புனித நீரானது பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. கும்பாபிஷேக வைபவத்தை முன்னிட்டு காண வல்லம் கிராமத்தில் பல்வேறு கிராமத்திலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அனைவரும் அன்னதானம் வழங்கப்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
சிவாய நம ஓம்.